கியூபெக் அரசாங்கத்திடம் வாடகை கட்டுப்பாட்டு சட்டங்களை அமுல்படுத்த கோரி நூற்றுக்கணக்கானோர் மழையை பொருட்படுத்தாமல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். வீட்டு உரிமையாளர்கள் நியாயமற்ற வகையில் செயற்பட்டு வருவதாக வாடகை குடியிருப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். வரையறைகள் இன்றி வாடகை தொகை உயர்த்தப்பட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளனர். வீட்டு சந்தைகளை கருத்தில் கொள்ளாது மனிதாபிமான அடிப்படையில் வாடகை தொகை குறைக்கப்பட வேண்டியது அவசியமானது என தெரிவித்துள்ளனர். வசதிகள் மற்றும் வீட்டு வாடகை பற்றிய புதுமுறை கணக்கீட்டு கோட்பாட்டை கடந்த மாதம் கியூபெக் வீட்டு உள்கட்டமைப்பு அமைச்சர் பிரான்ஸ் எலேன் ட்ரூசோ அறிவித்திருந்தார். இந்த நடைமுறை நுகர்வோர் விலை குறியீட்டு அளவீடு இந்த நடைமுறை நுகர்வோர் விலை குறியீட்டு அளவீட்டை மூன்று ஆண்டுகளின் சராசரியாக கொண்டு வாடகை உயர்வில் நிலைத்தன்மையை வழங்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.